அனைவருக்கும் மதிய நேர வணக்கங்கள். ஜீவஊற்று அன்பின் கரத்தினூடாக மணியங்குளத்திலே தையல் பயிற்சியானது இரண்டாவது கட்டமாக நடைபெற்று வருகின்றது. முதல் கட்டமாக மாணவர்கள் மிகவும் சிறப்பாக தையலை பயின்று தமக்கு ஏற்ற வகையில சுய தொழில்களை செய்து கொண்டு வருகின்றனர். அதே வகையில இது இரண்டாவது கட்டமாக இந்த தையல் பயிற்சியானது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. இப்பொழுது பழகின்ற மாணவர்களும் தங்களது சிறந்த முறையிலே பயிற்சியினை மேற்கொண்டு வருகின்றனர். வேறு இடங்கள்ல இப்ப தெரியாத மாணவர்கள் இருந்தால் வந்து இந்த பயிற்சியை பெற்றுக் கொள்ளலாம். மாணவர்களிடம் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு தெரிந்து கொள்வோம். நன்றி.
எங்களை மாதிரி தையலில் உங்களுக்கும் ஆர்வம் இருந்தால் நீங்களும் எங்கள் ஜீவ ஊற்று அன்பின்கரம் தையல் நிலையம் மணியங்குளத்தில் இருக்கு. நீங்களும் வந்து பழகலாம். ஆர்வத்தோட வந்து பழகுமாறு கேட்டு.
நீங்களும் எங்களை போன்று தையல் பழக ஆர்வம் இருந்தால் மணியங்குள கிராமத்தில் இருக்கிறதான ஜீவ ஊற்று அன்பின் கரகத்துக்கு வந்து பழகுங்கள். அயல் கிராமத்தில் உள்ள சகோதரிகளும் வந்து பழகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். மணியங்குளத்தில் அன்பின் ஜீவனூற்று கரத்தால தையல் பயிற்சி நிலையம் நடக்கிறது. நாங்களும் அதை அறிஞ்சு வந்து இங்க பழகி கொண்டிருக்கிறோம். எங்களை போல இன்னும் பல பேர் தெரியாம இருப்பீங்க. நீங்க பேஸ்புக் பாக்குறாக்கள், வாட்ஸ்அப், அந்த யூடியூப் பாக்குறாக்களா இருந்தா இதை தெரிஞ்சு நீங்களும் இங்க வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். இலவசமாக எல்லாரும் எல்லாம் கற்றுத் தருகிறார்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வன்னேரி குளத்திலிருந்து இந்த தையல் பயிற்சிக்கு வந்து பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கிறேன். இது எனக்கு வந்து பெருமுதவியா இருக்குது. நீங்களும் ஆர்வமுள்ளவர்கள் வந்து பழகலாம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆனவளந்தான் கிராமத்திலிருந்து இந்த தையல் பயிற்சிக்கு வாரினால் அங்கே வந்து கணக்கு ஆட்கள் வந்து வந்திருக்கேன். மற்றது எல்லா இடத்துலையும் கந்தபுரம், மணியங்குளத்தில் இந்த சென்டர் இருக்குது. ஆனவளந்தான், வன்னேரி, முருவண்டி, அக்கராயன் எல்லா இடத்துல இருந்து வந்து பழகி கொண்டிருக்கிறோம். நீங்களும் இதில் ஆர்வம் உள்ள ஆட்கள் வந்து இங்கே கற்றுக்கொள்ளலாம் என்றதை கூறிக்கொள். நன்றி.
வணக்கம். ஜிஓ அன்பின் கரத்தினூடாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்ளுகிறோம். என்னென்னு சொன்னால் மனிதங்குளத்திலே மிகவும் துரிதமாகவும் வெற்றியாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தையல் வகுப்புகளை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 4வது கிழமையாக இந்த இடத்திலே தையல் வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலும் இங்கே தையலை கற்கிறதான ஒரு சகோதரத்திலே நாங்கள் கேட்க போகிறோம். அவங்க வருகிற நேரங்களில் எப்படி இருந்தாங்க, அவங்களுக்கு இந்த வகுப்பு எவ்வளவு பிரயோசனமாக இருக்கிறது, இந்த வகுப்பில் அவங்க என்னத்தை கற்றுக்கொண்டாங்கன்னு கேட்டுக்கொள்ளலாம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்கள் வந்து 4 கிழமை அந்த வகுப்பில் நீங்கள் தையல் பழகுறீங்க. உங்களை நீங்கள் வருகிற போது எப்படி இருந்தீங்க, இப்போ நீங்கள் இந்த நிறுவனத்தால் இவ்வளோ பிரயோசனம் அடைஞ்சீங்கன்னு சொல்லுங்க.
உண்மையிலேயே சொல்ல போனால் 4 கிழமை ஆயிடுச்சு தொடங்கி, வகுப்பு தொடங்கி. இப்போ சாரி பாவாடையில ஸ்டார்ட் பண்ணி சோட்டி வச்சு புடவட்டு சட்டை வச்சு தைச்சி முடிச்சிட்டோம். நாங்களா எங்களுக்கு அளவெடுத்து தைக்க தெரியாது, ஒழுங்கா துணி கூட நல்லா மடிச்சு வெட்ட தெரியாத அளவுக்கு வந்து இப்போ வந்து ஒரு குடும்பத்துல எங்களை நாங்க எங்களுக்கு எவ்வளவு அளவெடுத்து தைக்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கிறோம். அடுத்தது வந்து என்னன்னா ஜீவ ஊற்று அன்பின் கரத்துக்கு இந்த உதவியை செய்ததுக்கு நன்றி சொல்கிறேன்.
வணக்கம். மறுபடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னொரு சகோதரி இந்த இடத்துல இருக்காங்க. அவையெல்லாம் இந்த இடத்துல தையல் பழகி கொண்டிருக்கிறா. கடந்த 4 வாரங்களாக அவ அந்த இடத்துல தையல் பழகி கொண்டிருக்கா. நாங்கள் அவங்க இடத்துலையும் விசாரிக்க போகிறோம், எப்படி இந்த வகுப்புகள் அவங்களுக்கு பிரயோசனமாக இருக்கிறது என்று சொல்லி கேட்போம். அக்கா சொல்லுங்க அக்கா, உங்களோட நீங்கள் வரைகளை எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கு, இதனால நீங்கள் எவ்வளோ பிரயோசனப்படுறீங்க?
நாங்கள் இங்கே வரைக்குள்ள தையல் என்னென்னு தெரியாது. நாங்கள் இங்கே வரைக்குள்ள தையல் என்னென்னு தெரியாது. இங்கே வந்தால் தையலை பற்றி எல்லாமே அறிஞ்சோம். மிஷினில் ஊசி கூட நூல் கோக்க தெரியாமல் வந்து நாங்கள் இந்த நிறுவனம் எங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கு. மற்றது டீச்சர் நல்ல இதாக சொல்லி தராங்களுக்கு. மற்றது இப்போ எங்களை வாழ்வாதாரத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த நிறுவனம் உதவி செய்திருக்கு. மென்மேலும் நாங்கள் பண்ணுறதுக்கு நீங்கள் செய்த உதவி என்றைக்கு நான் மறக்க மாட்டேன்.